திமுகவை ஒழிக்க வேண்டும் என்ற நடிகர் விஜயின் நிலைப்பாட்டை வரவேற்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் எவ்வளவு ஊழல் நடந்துள்ளது என்று முறையாக தெரிவிக்கவில்லை என்றும், அமைச்சர் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கில் இதுவரை குற்றவாளிகளை கண்டறிய முடியவில்லை, கண்டுபிடிக்கும் அளவுக்கு விசாரணை ஏஜென்சிக்கு தகுதியில்லையோ என தோன்றுகிறது. தேர்தல் ஆணையம் ஆட்சியில் இருப்பவர்களின் அதிகார ஆணையமாக செயல்படுகிறது. என் மீது போடப்பட்டிருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகளையும் சேர்த்து ஒரே வழக்காக விசாரிக்க கோரினேன். அதற்கு உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. ஆனால் அதே நீதிமன்றம் செந்தில் பாலாஜி வழக்கை ஒரே இடத்தில் விசாரிக்கலாம் என கூறுகிறது. இதனால் நீதிமன்றங்கள் மீதான நம்பிக்கை குறைகிறது. அடுத்த தமிழக முதல்வர் யார் என்ற கேள்வியோடு கருத்து கணிப்பு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதல் இடம் தமிழக முதலமைச்சர் stalin உக்கும் இரண்டாம் இடம் நடிகர் விஜய்க்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை அந்த கருத்து கணிப்பில் ஒரு கட்சியாக இணைக்காமல் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளனர். அப்படியென்றால் அது கருத்து திணிப்பா? நாம் தமிழர் கட்சி எக்கட்சியுடனாவது கூட்டணி சேருமா என தொடர்ந்து கேட்கப்படுகிறது. எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன், கட்சி தனித்துத்தான் போட்டியிடும், இதில் மாற்று கருத்தில்லை. அரசியல் வியாபாரிகளுக்கும் போராளிகளுக்கும் வித்தியாசம் உள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்பு இருக்கிறது என சர்ச்சை கிளப்புகின்றனர். வழக்கு விசாரணை நடைபெறுகிறது. நியாயமான விசாரணை நடந்து யாருக்கு தொடர்பு என்பதை கண்டறிந்து சட்டத்தின் வழியே தண்டனை பெற்றுத்தர வேண்டும். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டில் துப்புரவு தொழிலாளர்கள் போர்வையில் நாசம் செய்துள்ளனர். அதில் குற்றவாளி யார் என தெரிந்தும் உரிய நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? எதற்காக சிபிசிஐடி விசாரணை? குற்றவாளிகள் கையில் அதிகாரம் இருப்பதால் தான் குற்றங்கள் அதிகம் நடக்கின்றன. செயின் பறிக்கும் குற்றவாளிகளை சுட்டு பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழகத்தில் குடித்துவிட்டு பாட்டிலை திருப்பிக் கொடுத்தால் பத்து ரூபாயும், குடித்துவிட்டு பாடையில் படுத்தால் பத்து லட்சம் ரூபாயும் அரசு கொடுக்கிறது என்றும் சீமான் பேசியுள்ளார். தமிழகத்தில் ஏழு பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. நகரங்களை ஒட்டியுள்ள ஊராட்சி மக்களுக்கும் நகரங்களில் உள்ள வசதிகளை செய்து கொடுப்பதற்காக அவற்றை நகரங்களுடன் இணைத்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்தும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணி முடியும் போது தமிழகத்தில் இருபத்தைந்து மாநகராட்சிகள், நூற்று நாற்பத்தி ஆறு நகராட்சிகள், நானூற்று தொன்னூற்று ஒன்று பேரூராட்சிகள் இருக்கும் என்று சமீபத்தில் சட்டசபையில் அமைச்சர் நேரு அறிவித்திருந்தார். அந்த வகையில் தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள போளூர், செங்கம், கன்னியாகுமரி, சேலம் மாவட்டம் சங்ககிரி, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஆகிய ஏழு பேரூராட்சிகளும் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. இதற்கான அரசாணை தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி அடுத்த தேர்தலில் வார்டுகள் பிரிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கோடை வெயிலின் தாக்கம் தீவிரமடைந்து வருவதை கருத்தில் கொண்டு ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பள்ளி இறுதித் தேர்வை முன்கூட்டியே நிறைவு செய்யும் வகையில் திருத்தப்பட்ட தேர்வு அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அது ஏப்ரல் பதினேழாம் தேதியுடன் நிறைவடையும் வகையில் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அரசு விரைவு பேருந்துகளில் சக்கரங்கள் தனியாக கழண்டு ஓடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் சக்கரங்களை பராமரிக்க பணியாளர்களை நியமிக்க போக்குவரத்து துறை உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் ஒரே வழி என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. கொலை கொள்ளை சம்பவங்கள் நாள்தோறும் அதிகரித்து வருகின்றன. திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. இதனால் திமுக மீது மக்கள் மிகுந்த அதிருப்தியில் உள்ளனர். இதனை திசை திருப்புவதற்காக தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினையை திமுக கையில் எடுத்துள்ளது. மும்மொழி விவகாரத்திலும் மத்திய அரசை தேவையில்லாமல் முதலமைச்சர் குற்றம் சாட்டுகிறார். டாஸ்மாக் நிறுவனத்தில் திமுக அரசு நடத்தியுள்ள முறைகேடு இந்தியாவிலேயே எங்கும் நடக்காதது. இதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் நிலவும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் என்றும் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் தமிழில் படித்தவர்களுக்கு வேலை கிடைக்காத நிலை உள்ளதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பலர் பட்டம் பெற்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. அவர்களின் அவல நிலைக்கு தமிழக அரசு கடைபிடித்து வரும் தமிழ் படித்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வேலையின்றி வாடும் தமிழாசிரியர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். கோவில்களில் ஜாதி அடிப்படையில் விழா நடத்தக்கூடாது என்ற நீதிமன்றத்தின் உத்தரவு கடுமையாக கடைபிடிக்கப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கோவில் விழாக்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜாதி அடிப்படையில் விழா நடத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் உத்தரவை இந்து சமய அறநிலையத்துறை மட்டுமல்லாமல் தமிழக அரசும் கடுமையாக கடைபிடிக்கும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. என்னுடைய நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அரசியலில் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்லை. திரைமறைவில் யாரையும் சந்தித்து பேச வேண்டிய அவசியம் பாஜகவிற்கு இல்லை. காங்கிரஸ் போல் டெல்லியில் அமர்ந்து தமிழக அரசியலை என்றைக்கும் பாஜக கட்டுப்படுத்தாது. திமுகவுக்கு எதிராக தமிழகத்தில் அதிக போராட்டங்களை நடத்தியது பாஜக தான். ஒரு மாநிலத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் நாட்டின் உள்துறை அமைச்சரை சந்திப்பது எந்த விதத்திலும் தவறில்லை என்றும் annamalai பேசியுள்ளார்.
ரமலான் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமிய மக்களுக்கு முதலமைச்சர் மு க stalin மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சரின் வாழ்த்துச் செய்தியில், ரமலான் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஒரு மாத காலம் கடுமையாக நோன்பிருந்து பசி துன்பம் என்பதை அனுபவத்தால் உணர்ந்து ஏழை எளியோர்பால் இரக்கம் கொண்டு ஈகை பண்பு சிறக்க ரமலான் திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாட வாழ்த்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சுமார் இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு பேர் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டிருப்பதாக வருமான வரித்துறை கூறியுள்ளது. போலியான ஐடி ரிட்டர்ன் தாக்கல் மற்றும் போலியான ஆவணங்களையும் சமர்ப்பித்து ஐநூறு கோடிக்கு வருமான வரி மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. இதையடுத்து பொதுத்துறை, தனியார் ஊழியர்களின் வருமான வரி கணக்கு தாக்கல் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வருமான வரித்துறையினர் தெரிவித்துள்ளனர்.